ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை 10th Std public maths preparation நல்லா பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்மளோட சேனல் GR success STCல PTA 2க்கான answers தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த PTA questions வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிவிஷன் பர்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட் எடுத்து என்ன பண்ணுங்க, ப்ராக்டிகல் ஜாமெட்ரி அப்லோட் பண்ணியிருக்காங்க. ப்ராக்டிகல் ஜாமெட்ரி பொறுத்த டேஞ்சன்ட் வந்து இதே மாதிரி ரப் டயக்ராம், ஃபேர் டயக்ராம் போட்டு அந்த டயக்ராம் கீழே அதோட பார்த்தீங்கன்னா லென்த் ஆஃப் டேஞ்சன்ட்டோட மெஷர் எழுதிருங்க. நெக்ஸ்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருங்க. அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது கிராஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து ஃபஸ்ட் எக்ஸ் கம்பேரிசன் பண்ணி கொடுத்தா ஸோ டேபிளர் காலம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணி அதுக்கு தகுந்த அதுக்கான வேல்யூ எடுத்து நம்ம டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்டிட் பண்ணி எழுதிக்கலாம். அடுத்து நம்ம கம்பேரிசன் 1 மார்க். 1 மார்க் வந்து நீங்கள் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 14 1 மார்க்கும் பாக்ஸ் பண்ணி அதுக்கான ஆன்சர் எழுதுங்க. 2 மார்க் கொஸ்டின்ஸ் பாருங்கள். y equal to x square plus 3ன்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கான வேல்யூ வந்து எளிமையாக கண்டுபிடிச்சி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 16th some வந்து f of x, 17th sum வந்து பார்த்தீங்கன்னா நான் இதில் ப்ராபபிலிட்டி. ஸோ ப்ராபபிலிட்டியில் இதே மாதிரி நீங்களும் ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணி ஸோ ஃபார்முலாஸ் ஃபுல்லாக பாக்ஸ் கடி நீட்டாக பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பண்ணுங்க நீங்களா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டிரான்ஸ்போஸ் மேட்ரிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டிரான்ஸ்போஸ் மேட்ரிக்ஸோட வேல்யூ. அதுக்கப்புறம் ஏரியா ஐ மீன் பார்த்தீங்கன்னா ஏரியா ஆஃப் டிஇ, இது ரொம்ப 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 முக்கியமான சம், ஜாமெட்ரியில் கொடுத்துருக்க சம். அதுக்கப்புறம் 21st வந்து பார்த்தீங்கன்னா slope m equal y2 minus y1 x2 minus x formula answer அது மாதிரி பாக்ஸ் கட்டி பண்ணி எழுதுங்க. 23rd some வந்து பார்த்தீங்கன்னா a plus b whole square comparison பண்ணி அதுக்கான வேல்யூ வந்து எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிற சம் தான். 24 சம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வேல்யூ கம்பேரிசன் பண்ணி கண்டுபிடிக்கிறது. ஸோ இதுவும் PTL இருக்குது, ரொம்ப முக்கியமான சம். 30 நெக்ஸ்ட் 25 வந்து பார்த்தீங்கன்னா தீட்டாவோட வேல்யூ கண்டுபிடிக்கிறது. 28 வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மெஷர்மெண்ட் வந்து கம்பல்சரி. நான் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன், செகண்ட் சாப்டர்லையும் அதே மெஷர்மெண்ட் தான் கம்பல்சரி சம் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் 29th வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க் கொஸ்டின் ஃபர்ஸ்ட் சம் வந்து எடுத்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்கன்னா ஏரியா குவாட்ரிலேட்டரில் கம்பேர் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம இது நம்ம டயக்ராம் டேரெக்டாக சப்ஸ்டிட் பண்ணி போடக்கூடிய சம் தான். ஸோ அதில் டயக்ராம் ஒவ்வொன்றா வந்து கம்பேரிசன் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ரிமைனிங் பார்ட் ஐ மீன் இப்போ ஏரியா ஆஃப் ட்ரையாங்கிள் ஏபிசிடின்னு ஸோ அதில் கம்பேரிசன் பண்ணி போடக்கூடிய சம். நெக்ஸ்ட் 31st வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் காம்போசிட் ஃபங்க்ஷனில் போடக்கூடிய சம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது 32ல் வந்து ஏ அண்ட் பி ரெண்டுலுமே வந்து மாடுலர், that means modular அர்த்தமெட்டிக்கில் compare பண்ணி போடக்கூடிய சம். இது வந்து இதே மாதிரி ஆன்சர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செந்தில் சம் சொல்லுவோம். இது PTA பற்றி கொஸ்டின் கேட்டு லாஸ்ட் இயர் பப்ளிக்ல இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, 35ஓட இருக்கக்கூடியது. Next A cross B union சியில் எடுக்கக்கூடிய சம் தான். ஸோ இந்த சம் ரொம்ப ரொம்ப ஈஸியான சம்மாக தான் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய சம் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாட்டிஸ்டிக்கில் ப்ராபபிலிட்டி கம்பேர் பண்ணக்கூடிய head and tail, that means வந்து பார்த்தீங்கன்னா காயின் சம்மில் வந்து கம்பேர் பண்ணி போடக்கூடிய சம்மாக தான் இருந்தது. ஸோ இதே மாதிரி நீங்களும் ஒர்க் அவுட் பண்ணி போகணும். கொஞ்சம் லாங் சம் தான் இதுதான் ஒர்க் அவுட் பண்ணலாம். அதுக்கப்புறம் a square plus b square nine compare பண்ணி இந்த சம் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸ் வந்து கேட்டால் கேட்காத சம்மாக கேட்டிருக்காங்க. இதுவும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக ஆன்சர் கண்டுபிடிக்கலாம் ஐடென்டி மேட்ரிக்ஸோட. நெக்ஸ்ட் மெஷர்மெண்ட் சம் கொடுத்துருக்கேன். செக்டார் கான்செப்ட்டில் கம்பேர் பண்ணி அதுக்கான ஆர் வேல்யூ கண்டுபிடிச்சு ஹைட் ஆஃப் the cone கண்டுபிடிச்சு volume of the cone compare பண்ணக்கூடிய சம். நெக்ஸ்ட் தீரம் ஏபிடியோட கம்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த தீரத்தை இதே மாதிரி நீங்கள் டெஃபினேஷன் பண்ணி அந்த நீங்கள் இப்போ டயக்ராம் போட்டு. நெக்ஸ்ட் 42 கம்பேரிசன் பண்ணுங்க ஹைட் ஆஃப் the girl. இந்த சம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இது வரைக்கும் புக் பேக்லேயே கிடையாது இந்த கொஸ்டின், அப்ளிகேஷனாக கேட்டிருக்கேன். ஆனால் இந்த சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நான் திருப்பி திருப்பி சொல்கிறவங்களுக்கு இந்த சம்மை மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. ஏன்னா இது புக் பேக்லேயும் கிடையாது, புக் இன்சைட்லையும் கிடையாது. இது creative question, question number 42 creative question. So அந்த கிரியேட்டிவ் கொஸ்டினுக்கு நம்ம ஸ்டூடெண்ட் ரொம்ப ரொம்ப தெளிவாக போட்டோம். முதல்ல வந்து ஏபிசிடின்றது ஒரு ரெக்டாங்கிள் கான்செப்ட் எடுத்துக்கிறோம். ஏடி வந்து கேர்ள்னு வச்சிருக்கோம். Height of the girl 1.2 metre கொடுத்துருக்காங்க. ஏபிசிடி வந்து ஒரு ரெக்டாங்கிளோட கான்செப்ட்டில் ஏடியும் பிசி சமப்படுத்தணும். அதுக்கப்புறம் வந்து ஓவரால் ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 88.2 சொல்லும்போது மேலே அப்பர் பார்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ட்ராக்ட் பண்ணி போடும்போது 87. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா moment of the balloon compare பண்ணி மேலே இருக்க ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் எடுத்துக்கிட்டு ஆங்கிள் ஆஃப் எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள் சப்ட்ராக்டாக எடுத்துட்டு நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கோம், கண்டுபிடிக்க வேண்டியது ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க செகண்ட் சொல்லி டேன் தீட்டா கான்செப்ட்டில் 87 by D1 equal root 3 substitute பண்ணி அந்த டியோட வேல்யூ கண்டுபிடிக்கிறோம். அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ட்ரையாங்கிள் அந்த டயக்ராமில் இருக்க பெரிய ட்ரையாங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஆங்கிள் ஒரு example DEC, that means CDE compare பண்ணி அல்லது டிசிஇன்னு கம்பேர் பண்ணி அதை செப்பரேட்டாக எடுத்துக்கணும். அதை எடுத்துட்டு அதுலேயும் பார்த்தா டேன் தீட்டா கம்பேர் பண்ணி அதில் பார்த்தா D1 plus D2 ஓவராலாக அந்த டயக்ராமில் கம்பேரிசன் பண்ணும்போது ஸோ பார்த்தா சிடின்னு சொல்லி D1 plus D2 எடுக்கணும். ஸோ அந்த கான்செப்ட்டில் போட்டு அதுக்கான வேல்யூ வந்து D2ஓட வேல்யூ வந்து பார்த்தா கான்ஜுகேட் பண்ணி அதுக்கான ஆன்சர் எடுக்கிறோம். So overall the balloon during the interval time வந்து 100.46 மீட்டர்னு சொல்லுவோம். That means 100.456 வரும், 100.4. இந்த சம் ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். இதுவரை கேட்காத சம் PTA கொஸ்டினில் இருக்குது. நான் பல டைம் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு பப்ளிக்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா PTA question previous public question பேப்பர்ல வந்து கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ் இங்கிலீஷ்லையும் அப்படி தான் வந்திருக்கு. அதனால சொல்கிறது உங்களுக்கு my dear student, first நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டிய PTA questions நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர்ஸும் ப்ராக்டிஸ். இது எல்லாமே நம்மளோட சேனல் GR success upload பண்ணியிருக்கோம், பயன்படுத்திக்கங்க. நம்ம போடுற வீடியோ யாரோ ஒருத்தர் கான்செப்ட்ல இந்நாள் வரைக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு மேத்ஸ் எக்ஸாம் ஈஸியாக ஒரு சான்சஸ் இருக்குது. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. Practice makes a man perfect சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் எகைன் அண்ட் எகைன் சொல்கிறேன், இது வரைக்கும் நீங்கள் நம்ம வந்து எத்தனை கொஸ்டின் பேப்பர் பார்த்தாலும் PTA previous year public question paper focus பண்ணிங்களா ஷூராக நல்ல மார்க் எடுக்கலாம். நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். So all the best students to score high marks in the public examination. Once again thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Thank you, thank you. Next இருக்க பற்றி ரிமைனிங் இருக்க PTA question paper with ஆன்சர்ஸோட நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறோம். அதையும் நீங்கள் பயன்படுத்திங்க. நல்லா நம்மளுடைய நோக்கம் என்னென்னு நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணணும். பார்த்தீங்கன்னா 10th standard Tamil English மாதிரி மேத்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்காக தான் ஸோ இந்த வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணேன். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு நம்ம சேனலில் போட்டுருக்க கொஸ்டின் பேப்பர்ஸ் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே பயன்படுத்திக்கங்க. So all the best student to score high marks இந்த பப்ளிக் எக்ஸாமினேஷன். Okay, bye.